வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: குமரிக்கடல் மேல் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அதே வேளையில் அரபிக்கடலில் கேரளாவுக்கு மேற்கு பகுதியும் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் தென்னிந்திய பகுதியின் மேல் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் மேலும் தென்கிழக்கு வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் ஒரு வளிமண்டல சுழற்சி எல்லாமே இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. மேலும் அரபிக்கடலில் நிலை கொண்டிருந்த சக்தி புயல் செயலிழந்து கொண்டிருக்கும் குறைந்த பகுதியாக நிலை கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு வரும் நாட்கள் முற்றிலுமாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் தமிழகத்தில் இனி படிப்படியாக வெப்பச்சலன மழை, காற்று பகுதிக்கும் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வரும் நாட்கள் கடல் ஓரங்களில் ஒதுக்கினாலும் தமிழகத்தில் வரும் நாட்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 11ஐ விட 12, 13 என்று படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். அக்டோபர் 14ஆம் தேதியிலிருந்து கிழக்கு காற்றின் வருகையின் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் கன முதல் மிக கனமழை வரை கிடைக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு காற்று குவிதலை ஏற்படுத்தி மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 14, 15, 16, 17 தேதிகளெல்லாம் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவாக அனைத்து மாவட்டங்களுக்குமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை நேரங்களில் தொடங்கும் மழை அதிகாலை காலை வரை மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மழைப்பொழிவு அதிக நேரமாகவும் குறைவான இடைவெளியே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை இன்று தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் அங்கங்கே மழை கிடைத்தாலும் காலை 9 மணிக்கு பிறகு மழை விலக வாய்ப்புள்ளது. அதே வழியில் ராமநாதபுரம் மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் காலை 9 மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் இன்று மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளா மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மழை படிப்படியாக மழை தொடங்கி முன்னேறி உள் மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் கடல் ஓரங்களில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது என்று. அதாவது மன்னார் வளைகுடாவில் நுழையும் காற்று வட மேற்காக பயணிக்கும். அதே வேளையில் வங்கக்கடலில் இருக்கும் நுழையும் காற்று மேற்காக பயணிக்கும் என்பதால் கடல் ஓரங்களில் குறைவாகவும் உள் மாவட்டங்கள் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நேற்றை விட இன்று சற்று கூடுதலான பரப்பில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று மேற்கு பகுதியாக இருந்தாலும் சரி, கிழக்கு பகுதியாக இருந்தாலும் சரி, ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டம் நேற்றை விட இன்று ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி மேலும் கிழக்கு பகுதியிலும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இன்றை விட நாளைக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று ஆங்கங்கே அங்கே பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை ராமநாதபுரம் மாவட்டம் கடல் ஓரங்களில் குறைவாகவும் உள்பகுதி பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று பரவலான மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலையிலும் பரவலாக கிடைத்தாலும் உள்பகுதி ராஜபாளையம் சுற்று வட்டாரங்கள், மேலும் சிவகாசி, விருதுநகர், இருக்கன்குடி சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்திலும் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்திலும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, மேலும் திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் இன்று கோயம்புத்தூர் மாநகரம் வடக்கு பகுதி, மேலும் கிழக்கு பகுதியெல்லாம் இன்று பரவலாக கனமழையாக கிடைத்தாலும் தெற்கு பகுதியும் இன்று பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நேற்றை விட இன்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பழனி சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரி, வால்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களெல்லாம் இன்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பத்தூர், திருவள்ளூர், மேலும் வேலூர், காஞ்சிபுரம், மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை தஞ்சாவூருக்கு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. திருவாரூர் என்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் நாகப்பட்டினம் கிழக்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும் மேற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்தவரை. அதே வேளையில் வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களாம் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களாம் கடல் ஓரங்களில் குறைவாகவும் உள்பகுதி பரவலாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை சென்னை கடல் ஓரங்களில் குறைவாகவும் உள்பகுதி பரவலாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை இன்று காற்று பகுதிக்கு மழை கிடைத்தாலும் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் உள் மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவு பெரும்பாலும் விருதுநகர் தொடங்கி அதற்கு உள்ள வடக்குள்ள உள் மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவு, கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கடல் ஓரங்களில் மட்டுமே இன்று சற்று குறைவான பரப்பில் கிழக்கு பகுதி குறைவாகவும் மேற்கு பகுதி கூடுதலாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை நாளை அக்டோபர் 11ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 11 விட 12 தமிழகத்தில் காற்று பகுதிக்கும் கன முதல் மிக கனமழை வரை கிடைக்கும் அளவுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது நிகழ்வு இப்போது அரபிக்கடலில் இருக்கும் வளிமண்டல சுழற்சி, மேலும் குமரிக்கடலில் இருக்கும் வளிமண்டல சுழற்சி எல்லாமே ஒன்றிணைந்து மாலத்தீவு அருகே நிலை கொண்டிருக்கும். அதே வேளையில் தென்மேற்கு வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு மன்னார் வளைகுடாவில் நுழைந்து தெற்கு குமரிக்கடல், மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக எல்லாம் ஒரே நீண்ட சுழற்சியாக அமைந்து கொண்டிருக்கும் என்பதால் அக்டோபர் 13ஆம் தேதியிலிருந்து கிழக்கு காற்று வரும். அதுக்கு அக்டோபர் 13ஐ விட 14 கிழக்கு காற்று வரும் என்பதால் அக்டோபர் 13ஆம் தேதியெல்லாம் காலை 11 மணி 12 மணிக்கெல்லாம் ஆங்கங்கே மழை தோன்றும். மாலை நேரங்களில் மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 13ஐ விட அக்டோபர் 14ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களிலும் பெரும்பாலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கும் அக்டோபர் 15, 16, 17 தேதிகளில் அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. அதாவது இப்போது காற்றுப்பகுதி குறைவான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வரும் நாட்கள் அக்டோபர் 12ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை காற்றுப்பகுதிக்கும் அதிகரிக்கும். அக்டோபர் 12 விட 13, 14, 15, 16 தேதிகளில் காற்றுப்பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவாக, அதாவது பொள்ளாச்சி காற்றுப்பகுதியாக இருந்தாலும் சரி, தென்காசி மாவட்டமாக இருந்தாலும் சரி, அதே வேளையில் கன்னியாகுமரி மேலும் திருநெல்வேலி மாவட்டமாக இருந்தாலும் சரி, கன முதல் மிக கனமழை வரை கிடைக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 12ஆம் தேதிக்கு பிறகு கிழக்கு காற்றின் வருகை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மோதி நல்ல மழைப்பொழிவாக கொடுக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் ஒரு காற்று சுழற்சி 18ஆம் தேதி உருவாகும். இதே வேளையில் தமிழகத்தில் மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் 18ஆம் தேதிக்கு பிறகும் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தீபாவளி அன்று தமிழகத்தில் பகல் நேரங்களில் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மழையோடு இந்த வருடம் தீபாவளியாக கொண்டாடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் நிகழ்வு அக்டோபர் 22ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து இலங்கைக்கு வடபுறமாக தமிழகம் நோக்கி வர இருக்குது. அந்த நிகழ்வு தீவிர தாழ்வு பகுதியாக வலுவடைந்து வட தமிழகம் வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள் அக்டோபர் 20, 21, 22 தேதிகள் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் நிகழ்வு நகர்வை பொறுத்து தமிழகத்தில் அக்டோபர் 23ஆம் தேதிக்கு பிறகு மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது காற்று பகுதிக்கு குறைவான மழைப்பொழிவு கிடைத்தாலும் அக்டோபர் 11 சற்று கூடும். அக்டோபர் 11 விட 12, 13, 14 என்று அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து காற்றுப்பகுதிக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் வங்கக்கடலில் பெரிய அளவில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. காற்றின் வேகம் குறைந்தே காணப்படும். அதே வேளையில் அரபிக்கடலில் குறைந்த அழுத்த பகுதி நிலை கொண்டிருக்கு. இந்த நிகழ்வும் வரக்கூடிய நாட்களில் முற்றிலுமாக செயலிழக்கும் என்பதால் அரபிக்கடலிலும் வரும் நாட்கள் காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க இப்போதைக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. அதே வேளையில் தென்கிழக்கு வங்கக்கடலில் இலங்கைக்கு தெற்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் அந்த நிகழ்வு அக்டோபர் 20ஆம் தேதிக்கு பிறகு தீவிரமடையும் என்பதால் காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் 20ஆம் தேதிக்கு பிறகு. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.